வாய்ஸ் சரியா வராது. ரோடெல்லாம் அதான் இது மைக் இல்லையா?
மைக் இல்லை, அவன் காத்து வச்சுக்கிறான். அது
மைக் இல்லை,
என்ன என்ன கிட்டனா எதுவும் மைக்
சவுண்ட் இல்லாமல் இருந்தால் வரும்.
ஆனா தள்ளி நின்னாதான் எல்லாத்தையும் காரணம் இல்லையா?
இல்லையா?
நீங்கள் மட்டும் முன்னாடி வாங்க, நீங்கள் மட்டும் முன்னாடி வாங்க, கொஞ்சம் சவுண்டு கேட்கும்.
கிட்ட வந்தால் நீங்கள் 4 பேர் தந்துடுறீங்க.
இல்லை, இப்போ
இல்லை, பின்னாடி
இது என்னது திரும்ப இதில் இருக்குதுல்ல, ஹரிசானில் இருக்குதுல்ல, இதில் சொல்லுது
அதுதான் இந்த ரோடு சைட்ல
அது இந்த ஆங்கிள் இருக்குது உங்கள் ஃபோனு.
பின்னாடி வேணும்.
மாற்ற முடியாது.
அது ஆப் போட்டு தான் மாற்றணும்.
வெளிச்சம் பத்துதா?
ஆனால் நீங்கள் தெரியல, தெரியுங்க பேர் தெரியல. சரி, இன்னும் கொஞ்சம் முன்னால் வந்துருங்களா?
இல்ல, ஒரு தடவை வயல்ல எடுத்துட்டு அப்புறம் க்ளோஸ் பண்ணுங்க.
நான் ஜூம் பண்ணிக்கலாம்.
சரி,
அப்புறம் கொஞ்சம் வயிறு காட்டுங்க, அவ்வளவுதான்.
இப்படி பண்ணிக்கலாம்.
ஒரு தடவை முன்ன ஆரம்பிக்கும் போது இது பண்ணா போதும், அப்புறம் க்ளோஸ் வந்து.
ஓகேவா?
எல்லாரையும் கவர் பண்ணி ஃபர்ஸ்ட் எடுப்பா, ஃபர்ஸ்ட் எல்லாரும்.
அதான் காமிச்சிட்டேன், எல்லாரையும் காமிச்சிட்டேன்.
போயிட்டு ரெக்கார்ட் போயிட்டு இருக்கு.
நீ அப்புறம் அது சத்தம் போட்டுக்கிட்டு நீ பேசுறது அங்கே கேட்கணும். கட் பண்ணிட்டு அது கட் பண்ணிட்டு டெலிட் பண்ணிட்டு, கட் பண்ணிட்டு டெலிட் பண்ணு.
போச்சு.
அங்க யாரும் பக்கத்துல பேசக்கூடாது, நீயும் பேசக்கூடாது.
ஃபோன்லாம் சைலண்டில் போடு.
அது வரல. ம்.
அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, அனைவருக்கும் வணக்கம். விழுப்புரத்திலிருந்து நேரலையில் தொடர்பு கொள்கிறேன். வருகிற 16ஆம் தேதி நாளை மறுநாள் விழுப்புரத்தில் நமது கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா நடைபெற உள்ளது. அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன. விழுப்புரம் மாநகராட்சி திடலில் இந்த நிகழ்ச்சிக்கான மேடை மற்றும் இதர ஏற்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகிற சூழலில் நானும் கட்சியின் பொதுச் செயலாளர் தோழர் ரவிக்குமார் அவர்களும் மாவட்ட செயலாளர்களோடு அந்த இடத்தை பார்வையிட்டோம். பணிகள் வேகமாக நடைபெற்று வருகின்றன. இடையில் ஒரே நாள்தான் உள்ளது. நாளை மறுநாள் நாம் அங்கே கூட இருக்கிறோம். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற்றுள்ள சூழலில் இதனை நாடு தழுவிய அளவில் கொண்டாட வேண்டும் என்கிற பேராவல் இயக்க தோழர்களிடையே வெகுவாக உள்ளது.
தலைமையின் சார்பில் இதற்கான விழாவை ஒருங்கிணைத்திருக்க வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பும் உள்ளது. ஆனால் அத்தகைய ஒரு ஏற்பாட்டை செய்யாமல் இதனை கடந்து சென்ற சூழலில் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியிலும் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியிலுமாக 2 இடங்களிலாவது நாம் இந்த விழாவை கொண்டாடி வாக்களித்த பொதுமக்களுக்கு நன்றி சொல்ல வேண்டும், நமது இயக்க தோழர்களுக்கும் நாம் பாராட்டுதல்களை தெரிவிக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தோழர் ரவிக்குமார் அவர்கள் இந்த ஆலோசனையை முன்மொழிந்தார். அதன் அடிப்படையில் தான் இப்போது விழுப்புரத்தில் இந்த நிகழ்ச்சி ஒருங்கிணைக்கப்படுகிறது. விரைவில் சிதம்பரத்திலும் இதே போன்ற அங்கீகார வெற்றி விழா நடைபெறும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இதனிடையில் மார்ச் 29ஆம் தேதி திருவண்ணாமலையில் மகளிர் விடுதலை இயக்கம் தேர்தல் அங்கீகார வெற்றி விழாவை நடத்துகிறது. பானை சின்னம் நமக்கென ஒதுக்கப்பட்டுள்ள சூழலில் மகளிர் இதை வெகுவாக கொண்டாட வேண்டும் என்கிற உந்துதலுக்கு ஆளாகி சூழல் மிக அதிகமான வாக்குகளை பெற்ற ஒரு கட்சியாக விடுதலை சிறுத்தைகள் கட்சி அன்றைக்கு அடையாளம் பெற்றது. அந்த வாய்ப்பை நமக்கு வழங்கியவர்கள் சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியைச் சார்ந்த வாக்காளர் பொதுமக்கள். சைக்கிள் சின்னத்தில் 2.25 லட்சம் வாக்குகளை அன்றைக்கு நமக்கு வாரி வழங்கினார்கள். பெரம்பலூர் தொகுதியிலும் 85,000 வாக்குகளை மக்கள் நமக்கு அளித்தார்கள். தமிழ்நாடு தழுவிய அளவில் அரசியல் அரங்கில் அனைவரின் கவனத்தையும் ஈர்க்கக்கூடிய ஒரு இயக்கமாக அன்றைக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சி அடையாளம் பெற்றது. அதனைத் தொடர்ந்து நாம் அடுத்தடுத்து பொதுத் தேர்தல்களை சந்தித்து வந்திருக்கிறோம். 2001 திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில் இடம்பெற்றோம். தமிழ்நாட்டில் 8 தொகுதிகளும் பாண்டிச்சேரியில் 2 தொகுதிகளும் பெற்றோம். அப்போது திமுக சின்னமான உதயசூரியன் சின்னத்தில் தான் 10 தொகுதிகளிலும் நாம் போட்டியிட்டோம். மங்களூர் தொகுதியில் மட்டும்தான் நம்மால் வெற்றி பெற முடிந்தது. இதர தொகுதிகள் அனைத்திலும் நாம் வெற்றி வாய்ப்பை இழந்தோம். பிறகு 2006 அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்கக்கூடிய சூழல் உருவானது. அந்த தேர்தலில் நாம் தனி சின்னத்தில் தான் இனி போட்டியிடுவோம் என்கிற முடிவை உறுதியாக எடுத்தோம். அப்போது தமிழ்நாட்டில் 9 இடங்களிலும் புதுச்சேரியில் 1 இடத்திலும் மொத்தம் 10 இடங்களில் 2006 அதிமுக கூட்டணியில் போட்டியிட்டோம். ஆனால் அதிமுக சின்னத்தில் நாம் போட்டியிடவில்லை.
99 சைக்கிள், 2001 உதயசூரியன் என தோழமை கட்சிகளின் சின்னங்களில் நாம் போட்டியிட்டோம் என்பது 2 தேர்தலில் நாம் சந்தித்த வரலாறாகும். 2006 நாம் தனி சின்னத்திலே போட்டியிட வேண்டும் என்கிற முடிவை எடுத்து அதிலே உறுதியாக இருந்தோம். தனித்து போட்டியிட்டு தனி சின்னத்திலே போட்டியிட்டு நாம் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற வேண்டும் என்கிற நோக்கத்தின் அடிப்படையில் தான் அந்த முடிவை எடுத்தோம். இரட்டை இலை சின்னத்திலே போட்டியிட வேண்டும் என்கிற ஆலோசனைகள் வந்த சூழலிலும் கூட அதை நாம் மறுதளித்தோம். அப்போது மணி சின்னத்திலே போட்டியிட்டு கடலூர் மாவட்டத்தில் காட்டுமன்னார் கோயிலிலும் அதே மங்களூர் என்கிற திட்டக்குடி தொகுதியிலும் 2 தொகுதியிலும் நாம் தனி சின்னத்திலே 2 இடங்களில் வெற்றி பெற்றோம். குறைந்தது 7 இடங்களில் சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றால்தான் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற முடியும். அல்லது 2 நாடாளுமன்ற தொகுதிகளில் வெற்றி பெற்றால்தான் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற முடியும். அல்லது அன்றைய வரையறையின்படி 6% வாக்குகளை பெற்றால் தேர்தல் ஆணையத்தின் அங்கீகாரத்தை பெற முடியும் என்கிற நிலை இருந்தது. ஆகவே அப்போது நாம் 6% வாக்குகளையும் பெற முடியவில்லை, 7 சட்டமன்ற தொகுதிகளில் வெற்றி பெறவும் இயலவில்லை, 2 நாடாளுமன்ற தொகுதிகளிலும் வெற்றி பெற முடியவில்லை. அதன் பிறகு 2004 2006 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு 2004 நாம் தனி அணியை கட்டி ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களின் தலைமையிலான ஐக்கிய ஜனதா தளத்தோடு கூட்டணி அமைத்து அவர்களின் சின்னம் அம்பு சின்னத்திலே நாம் போட்டியிட்டோம் நாடாளுமன்ற தேர்தலிலே. ஆக 3 பொது தேர்தல்களில் பிற கட்சிகளின் சின்னங்களில் தான் போட்டியிட்டோம். 2006க்கு பிறகு 2009 நாடாளுமன்ற தேர்தலில் உச்சநீதிமன்ற வரையில் சென்று நாம் வழக்கு தொடுத்து நட்சத்திரம் சின்னத்தை பெற்று அப்போது விழுப்புரம் மற்றும் சிதம்பரம் ஆகிய 2 தொகுதிகளிலும் போட்டியிட்டோம். ஆனால் சிதம்பரத்தில் மட்டும்தான் வெற்றி பெற முடிந்தது. அப்போது விழுப்புரத்திலும் வெற்றி பெற்றிருந்தால் 2009 நமக்கு அங்கீகாரம் கிடைத்திருக்கும். அதன் பிறகு 2011 திமுக கூட்டணியில் மெழுகுவர்த்தி சின்னத்திலே 10 இடங்களில் போட்டியிட்டோம். பாண்டிச்சேரியிலே ஒரு இடத்தில் போட்டியிட்டோம். இரட்டை மெழுகுவர்த்தி சின்னம். ஒரு இடத்தில் கூட நம்மால் அப்போது வெற்றி பெற முடியவில்லை. 2006 16 மக்கள் நல கூட்டணியை அமைத்தோம். அதில் 25 இடங்களில் போட்டியிட்டோம். மோதிரம் சின்னத்திலே போட்டியிட்டோம். அப்போதும் நம்மால் ஒரு இடத்திலும் வெற்றி பெற இயலவில்லை. 2018 2011க்கும் 2016க்கும் இடையிலே 2014 நாடாளுமன்ற பொதுத் தேர்தல். அந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் மோதிரம் சின்னத்திலே போட்டியிட்டோம். அப்போது 2 தொகுதிகளிலும் நம்மால் வெற்றி பெற முடியவில்லை. 2019 சட்டமன்ற பொதுத் தேர்தல் பானை சின்னத்திலே போட்டியிட்டோம். நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் பானை சின்னத்திலே ஒரு தொகுதியில் மட்டும்தான் போட்டியிட முடிந்தது. 2 தொகுதிகளில் போட்டியிட்டு இரண்டிலும் வெற்றி பெற்றோம். ஆனால் ஒரு தொகுதியில் மட்டும் தனிச்சின்னம் என்பதனால் அன்றைக்கு நம்மால் அங்கீகாரத்தை பெற முடியவில்லை. 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலில் 6 இடங்களில் தான் போட்டியிட முடிந்தது. அந்த 6 இடங்களிலும் பானை சின்னத்திலே போட்டியிட்டோம். 4 இடங்களில் வெற்றி பெற்றோம். பரிசளிக்கக்கூடிய வகையிலே, நம்முடைய உழைப்புக்கு பரிசளிக்கக்கூடிய வகையிலே, நம்முடைய மக்களுக்கு ஆற்றிய பங்களிப்புக்கு, பணிகளுக்கு அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய வகையிலே 2 தொகுதிகளை சார்ந்த வாக்காளர் பொதுமக்கள் நமக்கு இந்த மகத்தான அங்கீகாரத்தை வழங்கியிருக்கிறார்கள். இது கொண்டாடப்பட வேண்டிய பெரும் அளப்பரிய சாதனை. தமிழ்நாடு தழுவிய அளவில் மாபெரும் கொண்டாட்டமாக இதை நாம் முன்னெடுத்திருக்க வேண்டும். ஆனால் அப்படி ஆடம்பரமான எந்த கொண்டாட்டமும் தேவையில்லை என்கிற முறையிலே நாம் அதை எளிமைப்படுத்தி நமக்கு வாக்களித்து அங்கீகாரத்தை தேடித்தந்த சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கும் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி மக்களுக்கும் நன்றி செலுத்தும் முகத்தால் இந்த விழாவை 2 இடங்களில் நாம் ஒருங்கிணைக்கிறோம். அதிலே முதலில் விழுப்புரத்தில் தோழர் ரவிக்குமார் அவர்களின் தலைமையில் நம்முடைய மாவட்ட செயலாளர்கள் திலீபன், மலைச்சாமி, பெரியார், பொன்னிவளவன், சேந்தநாடு அறிவுக்கரசு மற்றும் விடுதலை செல்வன், தனஞ்செழியன் ஆகிய 7 மாவட்ட செயலாளர்களும் முன்னின்று சிறப்பாக களப்பணி ஆற்றி வருகிறார்கள். திட்டமிட்டவாறு 16ஆம் தேதி வெகு சிறப்பாக இந்த மாநாடு போல நடைபெறவிருக்கிற வெற்றி விழா பொதுக்கூட்டம் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரம் மாவட்டத்து தோழர்கள் மட்டும்தான் பங்கேற்க வேண்டும் என்று இல்லை. இதை கொண்டாட வேண்டிய ஒரு மகத்தான விழா என்கிற சூழலில் தமிழகம் தழுவிய அளவில் அனைத்து முன்னணி பொறுப்பாளர்களும் இந்த விழாவிலே பங்கேற்க வேண்டும் என்று நான் அன்போடு அழைக்கிறேன். அனைவரும் விழுப்புரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
டக்குனு வாங்க அம்மா, வாங்கம்மா.
அந்த இவங்க குழந்தைங்களோட இது.